இப்போ ஏற்கனவே வெற்றிமாறன் பண்ணார் இல்லையா, அந்த ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மீனவ பெண்ணை வந்து ஒரு தரம் தாழ்ந்து காட்டுற மாதிரியான காட்சிகள் மாதிரிலாம் வந்தது. அவங்களுக்கு ஏன் அந்த மாதிரி சிந்தனை வருதுங்கிறது தான் நமக்கு ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம். பல படங்கள் அது மாதிரி வருது. அதில் முக்கியமாக வடசென்னை சொல்கிறதுங்கிறது இதுக்கு முன்னாடி பெரிய அளவில் அது வந்து ஒரு எதிர்ப்பை சந்திச்சுது. பல சமயம் அவங்க என்ன பண்ணுறாங்க, கடந்து போயிடுறாங்க. ஆனால் இது வடசென்னை மக்கள் மட்டுமே தான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, இது வந்து எல்லாருமே தெரிவிக்கணும். அது இப்போ எனக்கு சொந்த ஊர் தஞ்சாவூர். நாங்கள் Chennai க்கு வந்து 30 வருஷம் ஆச்சு. நான் வாழ்ந்ததெல்லாம் தென்பகுதியில் தான், அதாவது தென் Chennai யில் தான். ஆனால் வட Chennai யில் நண்பர்கள் உண்டு, போயிருக்கிறேன், பார்த்துருக்கேன், பழகிருக்கிறேன். இங்கே சினிமாவில் காட்டின மாதிரி அது இல்லை.
இப்ப மதராசி படத்துல அது மாதிரி ஒரு காட்சி, நிறைய காட்சிகள் இருக்கிறதா விமர்சிக்கப்படுது. நீங்க பாத்தீங்களா?
நிறைய காட்சியில் குறிப்பிட்ட ஒரு காட்சியை எப்படின்னா, அந்த வில்லன் என்ன பண்ணுறான், Tamil Nadu முழுக்க துப்பாக்கி கலாச்சாரத்தை பரப்பணும், அதை வச்சு அந்த துப்பாக்கிக்கெல்லாம் விற்கிறக்கூடிய ஒரு பிஸ்னஸை பண்ணணும்னு சொல்லி ஒரு மாஃபியா இது பண்ணுறான். அதற்கு அவன் என்ன பண்ணுறான், முதல் முறையாக ஒரு 100 பேருக்கு இலவசமாக துப்பாக்கி தர்றாராம். அதை வெள்ளைக்காரன் பண்ணால ஆரம்பத்தில் என்ன பண்ணான்னா, வந்து அப்போல்லாம் நமக்கு தேநீர் இது காஃபி வந்து நமக்கு பழக்கம் இல்லாத சூழலில் இலவசமாக காஃபி குட்டைகள்லாம் கொடுக்குறது, அதுக்கப்புறம் அதுக்கு விலை வச்சுதுன்னு சொல்லுவாங்க பழைய வரலாறு. அந்த மாதிரியான ஒரு மெத்தடில் அவன் கொடுக்குறான் அப்படின்னு அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய 100 பேர் கொடுக்குறதாக அந்த படத்தில் வருது. அதில் வந்து எப்படி ஒரு 15-16 பேர் கொடுக்குற மாதிரி சீன் காட்டுறாங்க. அதில் ஒருத்தர் மட்டும்தான் நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர். அவருடைய பையன் வந்து ஓரளவு பெரிய பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவன் அந்த துப்பாக்கி எடுத்து வந்துடுறதா ஒரு காட்சி. மீதி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குப்பை தொட்டிட்டு நிற்கிற இருக்கிற ஒரு அப்பாவி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த Chennai அந்த Chennai தமிழ் பேசக்கூடிய ஒருத்தன், அப்புறம் இன்னொரு கஞ்சா அடிக்கிறவன், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை ஒரு பொருளாதார ரீதியாகவும் சரி சமூக ரீதியாகவும் சரி அவங்கள்ட்ட அந்த துப்பாக்கி போகிறதாக அந்த காட்சிகள் இருக்குது. இது வந்து இது ஏன் வந்து வேறு யாருமே துப்பாக்கிக்கான அந்த ஒரு இது பயன்படுத்தணும்னு என்ன இருக்காதா? இன்றைக்கி உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா அப்போ அமெரிக்காவில் தான் சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்து துப்பாக்கி சூடு நடக்குது.